இதான் ஒரு நீதிமானுடைய அடையாளம். ஆனால் ஒரு அடிமை என்பவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் எப்பொழுதுமே அதற்குள்ளே கிடக்கிறான். அவ்வளவுதான். அதான் ஆண்டவர் கேட்கிறார், இஸ்ரவேல் வீட்டில் பிறந்த அடிமையோ அவன் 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 என்றென்றைக்கும் இப்படி இருப்பானோ? விழுந்தவன் எழும்புகிறதில் எத்தனையோ பேர் தப்பு பண்றாங்க, அதுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. ஆனா எப்பிராயீமே, நீ இன்னும் உன்னை மாத்திக்கவே இல்லை. எத்தனை வார்னிங் உனக்கு கொடுக்கப்பட்டது, எத்தனை முறை அன்பாய் பேசியிருக்கிறார், எத்தனை முறை ஆலோசனை பேசி தந்திருக்கிறார், எத்தனை முறை சபையிலே வந்து உட்காரும் போது செய்தி வேளையில நீங்க பைபிள் எடுத்து பார்க்கும்போது வசனத்தின் மூலமா எத்தனை விதங்கள்ல சில பனிஷ்மெண்ட்டை கூட ஆண்டவர் தந்து ஆமேன் இதுல இருந்து வெளியே வருவதற்கு வான் பண்ணி இருக்கிறார். அப்படி இருந்தும் தங்கள் கிரியைகளை சீர்திருத்தாதபடிக்கு எப்பிராயீமின் இருதயம் எப்படிப்பட்டதா இருக்கிறதா? வேசித்தன ஆவி உள்ளே இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தரை அறிகிற அறிவை ஆமென் விட்டு விடுகிற ஒரு நிலை. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், டெய்லி பைபிள் படிச்சு ஜெபம் பண்றவங்க மட்டும் கை தூக்குங்க. டெய்லி பைபிள் படிச்சு ஜெபம், யாரையும் பார்க்க கூடாது, நீங்க கை நல்ல கை தூக்குங்க, நல்ல கை. டெய்லி நான் பைபிள் படிச்சு ஜெபம் பண்றேன் அப்படி சொல்றவங்க எல்லாம் நல்ல கை தூக்குங்க. ஓகே, அப்படியே கையை கீழே போடுங்க. இப்ப கை தூக்காத பிள்ளைங்க நல்லா கவனிக்கணும். நம்ம வந்து அஸ்திவாரம் இல்லாத ஒரு வீடு போல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சத்துரு ஈஸியா பிடிச்சிருவோம். பட்டயமும் ஆமென் கவசமும் ஷீல்டும் வெப்பனும் இல்லாம நம்ம யுத்த களத்துல நிக்கிறோம். இப்போ நமக்கு நம்மளை சுத்தி நம்மளை கவர் பண்றாங்க. யாரெல்லாம் கவர் பண்றாங்க? பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க, சர்ச் இருக்குது. இப்படி நம்மளை சுத்தி நிறைய பேர் கவர் பண்றாங்க. அதனால நமக்கு அது தெரியல. நாளைக்கு வளரும் போது இந்த கவரிங் இருக்குல்ல, இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விலகும். இது விலகும். விலகும் போது நீங்க தனியா நிப்பீங்க. அந்த டைம்ல சத்ருவானவன் தொடுக்கிற ஆயுதங்கள் எப்படி நம்மை வந்து தாக்கும் என்று நமக்கு தெரியாது. நம்ம கையில பட்டயமும் நம்ம கையில கேடயமும் இல்லாமல் சத்ருவை எதிர்கொள்ளவே முடியாது, எதிர்கொள்ளவே முடியாது. ஒரு எதிரி கிட்ட பட்டயமும் கேடயம் இல்லை என்கிற ஒரு மேட்டர் மட்டும் சத்ருவுக்கு தெரிஞ்சிட்டுன்னு வைங்களேன், அவன் முதல்ல அட்டாக் பண்றதுல தீவிரம் காண்பிப்பான். உங்க லைஃப்ல டெய்லி கர்த்தர் எனக்கு அகேன்ஸ்டா மாறிடவே கூடாது. கர்த்தர் எனக்கு அகேன்ஸ்டா மாறிட்டார்னா சபையே எனக்கு அனுகூலமா நின்னாலும் நோ யூஸ், குடும்பம் எனக்கு அனுகூலமா நின்னாலும் நோ யூஸ், ஊரு என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. கர்த்தர் அகேன்ஸ்டா மாறாது இருக்கணும்னா நான் என்ன செய்யணுமா? என் கிரியைகளை சீர்திருத்தணும்.
ஆமே, நான் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். நம்முடைய அந்தரங்கம் நமக்கு நன்றாய் தெரியும். எந்தெந்த கிரியைகள் நம்மில் அருவருப்பானதா இருக்கிறது. சரி, சில காரியங்கள் நம்ம கிட்ட வெளிப்பட்டுட்டு அதை திருத்துறதுக்கு என்ன பண்ணும், அதை மாத்துறதுக்கு என்ன பண்ணும்? நாம மேக்சிமம் அதை மறைக்க தான் பார்க்கிறோம். அதுதான் கர்த்தர் சொல்றார், இஸ்ரவேல் எனக்கு மறைவானதல்ல. நம்ம மறைக்க பார்க்கிறோம். பைபிள் சொல்லுகிறது, தன் பாவங்களை சத்தமா சொல்லுங்க, மறைக்கிறவன் அவன் எதை அடைய மாட்டானா? வாழ்வடைய மாட்டான்னு அர்த்தம் என்ன தெரியுமா? அவனுக்கு ஃபியூச்சரே கிடையாதான். அவனுக்கு ஃபியூச்சர் கிடையாது. நம்ம நினைக்கலாம், எங்க அப்பா சம்பாதிக்கிறாங்க, அம்மா சம்பாதிக்கிறாங்க. சி, அவர் தர்றதுதான் ஃபியூச்சர், கர்த்தர் தர்றதுதான் ஃபியூச்சர். என்ன உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கலாம், என்ன இருக்கலாம், ஆண்டவர் தந்தாதான் ஃபியூச்சரே, இல்லைன்னா ஃபியூச்சரே கிடையாது. தன் பாவங்களை மறைக்கிறவன். நம்ம ஒரு தப்பு பண்ணா என்ன பண்றோம் அப்படின்னா, திருத்த பாக்குறதை விட மறைக்க பாக்குறோம். ஆதாம் ஏவாள் மறைக்க பார்த்தாங்க, திருத்த பார்க்கல. ஆண்டவருக்கு கோபத்து, ஆண்டவர் இறங்கி வந்தது எவ்வளவு கிருபையை இறங்கி வராரு பாருங்க. அவங்க தப்பு பண்றது தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தோட்டத்துல இறங்கி வந்ததும் அவங்க என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா? தங்களை திருத்தத்திற்கு திருத்தத்துக்கு ஒப்பு கொடுத்திருக்கணும். அவங்க திருத்துறதை விட மறைக்க பார்த்தாங்க. ஆண்டவருக்கு பிடிக்காத ஒண்ணு மறைக்கிறது. ஆமென். இந்த அனனியா சப்பீராள் வந்து அடிபட்டு சாவாங்க பைபிள்ல. அவங்க வந்து காணிக்கையை வஞ்சித்தது மட்டுமா அவங்களுடைய, அவங்க பண்ண தப்புலாம் என்ன? உண்மையிலே தசமபாகம் வந்து அப்படி வஞ்சித்தா கர்த்தர் அடிப்பாருன்னா, நம்ம சர்ச்சில் நம்ம சர்ச்சில் எல்லா சர்ச்சில் எல்லா வாரம் என்னதான் நடக்கும்? அடக்காராதனை தான் நடக்கும். இத்தனைக்கும் அவங்க வந்து பாதிக்கு பாதியாவது கொண்டு வராங்க. இங்க அது மேட்டர் இல்ல. இங்க ஆண்டவருக்கு கோபம் வர்றதுக்கு காரணம் மறைச்சது. மறைக்கிறாங்க தெரியுமா? ஆபேல கொன்னுட்டான் காயின். ஆண்டவர் கேட்கிறார், உன் சகோதரன் எங்க? இவன் என்ன சொல்லிருக்கணும்? எனக்கு கோபத்துல நான் பண்ணிட்டேன் ஆண்டவரே, அது வேற. இவன் மறைக்கிறான். ஆண்டவர் ஒண்ணு கேட்கிறாருன்னா தெரியாம கேட்கல, தெரிஞ்சு கேட்கிறார். தெரிஞ்சு கேட்கும் போது நம்ம வந்து அதை மறைக்கிறோம்னு வைங்க, மறைச்சிட்டோம்னு வைங்களேன், அவ்வளவுதான். யாபோகாட்டின் கரையில யாக்கோபு ஜெயிச்சதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? அவன் தன்னை மறைக்கல. இதே யாக்கோபு ஏசாவுக்கு ஈசாக்கு முன்னாடி ஈசாக்கு கேட்கிறாரு, உன் பேர் என்ன அப்படி கேட்கும் போது யாக்கோபு என்ன சொல்லுவாரு? யாக்கோபு என்ன சொல்லுவாரு? ஏசா அப்படிம்பார். இதே கேள்வி இப்ப ஆண்டவர் இப்ப மட்டும் யாக்கோபு நான் ஏசான்னு சொல்லியிருந்தான்னு வைங்களேன், அன்னையோட முடிஞ்சு யாக்கோபு கதை. அந்த யாபோக்காட்டின் கரையில கதை முடிஞ்சு. அவன் மறைக்கல, நான் யாக்கோபு, நான் யாக்கோபு.
அன்பு தம்பி தங்கச்சி, நம்ம நிறைய மறைக்கிறோம். பேரண்ட்ஸ்ட மறைக்கிறோம், நம்ம கூட இருக்கிறவங்கள்ட்ட மறைக்கிறோம், பாஸ்டர்கிட்ட மறைக்கிறோம். ஆமே, யார்கிட்ட வேணாலும் மறைக்கலாம், ஈஸியா மறைக்கலாம். ஆமே, இப்படி சர்ச்சில் மெசேஜ் நடக்கும்போது பைபிளை வச்சு உள்ள போனை வச்சு க்ளோரி சொல்லிட்டு இருப்போம். எத்தனை பேர்? ஆமே, என்ன வேணாலும் நீங்க பண்ணலாம், யார்கிட்ட வேணாலும் மறைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் அவருக்கு மறைவானது அல்ல. I know Ephraim. எனக்கு எப்ராஹிம தெரியும். ஆமென். சி, கர்த்தர் எனக்கு அகேன்ஸ்டா மாறக்கூடாதுன்னு நான் செய்யற முதல் காரியம் என்ன தெரியுமா? நான் என் கிரியைகளை சீர்படுத்தணும். சீர்படுத்த என்ன செய்யணும்? கர்த்தருக்கு நான் என்னை மறைக்க கூடாது. நான் நானாகவே வந்து நிற்கிறேன், உம் பிரசன்னத்தில் வந்து நிற்கிறேன். நீர் இன்று என்னை ஏற்றுக்கொள்வீரா, உம் ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள். கைகளை உயர்த்தி சொல்லுவோம். நான்
நானாகவே வந்திருக்கிறேன்,
ரலபதனர கடர பலரே சதனரா
பிரசன்னத்தில் வந்திருக்கிறேன்.
நீ நீ
ஏற்றுக்கொள்வீரா? உம் ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீரா?
ஹல்லேலூயா. ஆமென். தம்பி தம்பி தங்கச்சி, நீ ஆண்டவர் கூட மறைச்சிடாத. ஆண்டவர்கிட்ட சொல்ல. இவன் என்ன பண்றான் பாருங்க. தன் கிரியைகளை திருத்துவதற்கு பதில் ஓசியா ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்துல, அவர்கள் கர்த்தரை தேடும்படி தங்கள் ஆடுகளோடும் தங்கள் மாடுகளோடும் போவார்கள். அதன் அர்த்தம் என்ன அப்படின்னா, சர்ச்செல்லாம் கரெக்டா அட்டன் பண்ணுவாங்க, ஆடுகளோடும் மாடுகளோடும் போவாங்கன்னா பலி செலுத்துறதுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் கொண்டுட்டு போயிருவாங்க. ஆனால் அவரை காண மாட்டார்கள். அவர் அவர்களை விட்டு விலகினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம என்ன தெரியுமா நினைச்சிட்டு இருக்கிறோம்? அவன் எல்லா மீட்டிங் அட்டன் பண்ணா எல்லாம் சால்வ் ஆயிரும், யூத் மீட்டிங்ல போய் உக்காந்தா சரியாயிரும். ஆமென். வீட்டுல பிரச்சனை, வீட்டை சால்வ் பண்ணணும்னா யூத் மீட்டிங்ல போனா போதும், பரவாயில்ல, என் பிள்ளை எங்க போயிட்டா யூத் மீட்டிங் போயிட்டா, யூத் மீட்டிங் போய் உக்காந்தா, ஆமா கொஞ்சம் காணிக்கைய கொண்டு கொடுத்தா, கொஞ்சம் சர்ச்சில் மேலே கீழே ஏறி இறங்கி ரெண்டு வேலை செஞ்சா எல்லாம் சரியாயிரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். நான் என் கிரியே சரி பண்ணாம நான் என்ன பண்ணாலும் வேதம் சொல்லுகிறது அவரை காணவே மாட்டார்கள், அவரை பார்க்கவே முடியாதாம். அவர் அவர்களை விட்டு விலகினார். கிரியை சரி பண்ண நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், நாம நம்மளை மறைக்க கூடாது. எந்த காரியத்தை உங்களுக்கு உங்களால சரி பண்ண முடியல, அதை ஓப்பனா ஆண்டவர்கிட்ட சொல்லணும். என் வாழ்க்கையில ஆமென் சில கட்டத்தை தாண்ட முடியாதுங்கிற நிலைமை வரும்போது ஆவியானவர் கற்று தந்தது அதுதான். ஓப்பன் ஆண்டவர் இதை என்னால முடியலப்பா அப்படி சொல்லி விட்டு கொடுக்கும் போது எப்படி யாபோக்காற்றின் கரையில கர்த்தருடைய கரம் வந்து தொட்டதோ அதுபோல கர்த்தருடைய ஒவ்வொரு தொடுதலிலும் ஒவ்வொரு ஜெயத்தை உணர முடிந்தது. இந்த மாலை வேளையில உன்னை திருத்துவதற்கு, சீர்திருத்துவதற்கு நீ உண்மையா உன்னை ஒப்பு கொடுப்பேனா விட முடியாத காரியத்தை இன்றே கர்த்தர் விட வைக்க போகிறார். நல்ல கரங்களை தட்டி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். மறைச்சிடாதீங்க. ஆமேன். எல்லார்ட்டையும் மறைக்கிறது போல ஆண்டவர்கிட்ட மறைச்சிட்டு சும்மா ஆடு மாடுகளை கொண்டு வந்து கொடுக்காதீங்க. அது அர்த்தம் என்ன? ஃபுல்லா மறைச்சிட்டு ஆண்டவரே நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் பரிசுத்தர்னு சத்தத்தை உயர்த்தி பாடி எல்லாம் அவரை பிரியப்படுத்தவே முடியாது. அவர் போயிருவாராம். ஆடு மாடுகளோடு வருவார்களாம், அவர் அவர்களை விட்டு விலகினார் இருக்கு. அப்படிப்பட்டவங்க ஆராதனை ஆராதிக்க தொடங்கும் போதே ஓடிடுவார். ஐயோ வேண்டாப்பா, தேவையில்லை. அந்த காயினை மாதிரி ஆராதிக்க முடியுமா? ஆனா காயினை கர்த்தர் அங்கீகரிக்கவே இல்லையே. அவனுடைய கிரியைகள் பொல்லாது. அந்த பொல்லாப்பு கிரியையிலே மோசமானது என்ன தெரியுமா? மறைக்கிறது. எங்க உன் சகோதரன்? ஆண்டவரே நான் கொன்னுட்டேன் ஆண்டவரே, நான் இப்படி ஒரு கோபத்துல பண்ணிட்டேன் ஆண்டவரே, அது வேற. நான் என்ன அவனுக்கு காவலாளியா? ஆமென். ஜீசஸ். கேயாசின்னு ஒருத்தர் இருந்தான் பாருங்க, நாகமான் குஷ்டரோகி, அவனுக்கு சுகம் கிடைச்சாச்சு. அந்த நாகமான் என்ன பண்றான் அப்படின்னா, எலிசா கிட்ட ஆஃபரிங் எல்லாம் கொண்டு கொடுக்கும்போது எலிசா சொல்றார், வேண்டாம்பா அதை நீ வச்சுக்கோ, நீ கிளம்பு அப்படி சொல்லிட்டு அனுப்பி விட்டாச்சு. இந்த கேயாசி என்ன பண்றான், எலிசாவுக்கு தெரியாம நேர போய் நாகமான் கொண்டு வந்ததெல்லாம் அப்படி எலிசா கேட்க சொன்னாரு அப்படி சொல்லி கேட்டு வாங்கிட்டான். வாங்கிட்டு வீட்டுல வச்சுட்டு ஒன்னும் தெரியாதது போல எலிசாக்கு முன்னாடி வந்து நிக்கிறான். வந்து நிற்கும் போது எலிசா கேட்கிறான், எங்க போயிட்டு வந்த அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொல்லியிருக்கணும் தெரியுமா? தெரியாம போயிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஆசையா இருந்துச்சு, தேவை இருந்துச்சு, அதனால போய் வாங்கிட்டேன் சொல்லியிருந்தா அது வேற. நான் இங்கதான் இருந்தேன் ஆண்டவரே, இது உமக்கு தெரியாதா அப்படி சொல்லும் போதே என் மனம் உன்னோடு கூட வரவில்லையா அப்படிம்பார். எப்படிங்க இருக்கும்? நீங்க போறீங்க, அந்த ரங்கத்துல ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நீங்க வேகமா போறீங்க, உங்களுக்கு தெரியல, உங்க கூட கர்த்தர் அப்படி வேகமா வரார். ஜஸ்ட் வா.